ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிருபை பெற்றவளே, நீ பாக்கியவதி எனப்படுவாய். தேவதூதன் மரியாளை பார்த்து சொல்லுகிறார், மரியாளை நீ பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். கிருபை பெற்ற ஒரு பெண் பாருங்க, அவள் இந்த உலகத்தில் ஒரு சாதாரணமான ஒரு சின்ன வீட்டில் இருந்தாலும் கிருபை வந்து அவளை அந்த வீட்டில் வந்து தூக்குது, தூக்கி உயர்த்துது. அந்த காபிரியேல் தூதன் வந்து சொல்கிறான், கிருபை பெற்றவளே, கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஃபேவரட் கேர்ள்னு சொல்லி பாருங்க. இரண்டாவது தயை, கிருபைங்கிறதுக்கு மறுபெயர் தயையாக இருக்குது. தேவனுடைய தயவு நிறைந்த ஒரு பெண்ணாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய தயவு இருக்குமே, உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். மரியாளுடைய வாழ்க்கையில தயவு இருந்தபடினாலே இந்த முழு உலகமே மரியாளை பார்க்கும்படியாக கடவுள் தம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவளுடைய வயிற்றிலே அவதரிக்கும்படி செய்தார். இந்த நாளில் கடவுளுடைய தயவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் கோடி ரூபா இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் நீங்கள் பெரிய படித்தவர்களாக இருக்கலாம் சரி, ஆனால் உங்களுக்கு கிருபை வேணும், உங்களுக்கு தயவு வேணும். அந்த தயவு இருந்துச்சுன்னா உங்களை மேலே அழியாத பெற்றுக்கொள்வீங்க. ரெண்டாவது பெண்மணி பாருங்க, இந்த சாராள். சாராளுக்கு தொண்ணூத்தொம்பது தொண்ணூறு வயசு, ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தொம்பது நூறு வயசு ஆகுது. அந்த வயதிலையும் கர்த்தர் அவர்களுக்கு ஒரு கிருபை காட்டி ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அங்கேயும் சொல்கிற கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? நூறு வயதிலையும் கர்த்தர் அவனுக்கு குழந்தை கொடுத்தார். மூன்றாவதாக ரூத். ரூத் அந்நிய ஸ்திரியான மோவாப்புடைய பெண், அருவருப்பான ஒரு தேசத்திலிருந்து அவள் பெத்லகேம் மா மாமியை தொடர்ந்து பெத்லகேம் அப்பத்தின் வீடு, அப்பத்தின் வீட்டுக்கு அவள் வருகிறாள். அப்பத்தின் வீட்டுக்கு வரும் பொழுது பாருங்க, அதண்டியும் நகோமி போன போன இடம், நகோமி கணவனோடு பிள்ளைகளோடு போகிறா. அங்கே பிள்ளைகளும் இறந்துடுறாங்க, கணவனும் இறந்துடுறாங்க. ஆனால் வெறுமையாக வர்றா. அவளை பின்தொடர்ந்து நகோமி பின்தொடர்ந்து ரூத் வர்றா. அந்த ரூத் வந்து பெத்லகேம் இஸ்ரேல் நாட்டுக்கு வர்றா. ஒரு அடைக்கல தேசத்துக்கு வந்து விட்டாள். அதுதான் தேவனுடைய அடைக்கலமான இடத்திற்கு நாம் வர வேண்டும். தேவனுடைய அப்பத்தின் வீட்டிற்கு வர வேண்டும். இஸ்ரவேல் நிறைவான பலன் உண்டு. ஆண்டவர் சொல்கிறாரு, அவருடைய செட்டையின் கீழ் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அப்ப நமக்கு ஒரு நிறைவான ஒரு பலன், ஒரு சிறகுகளுக்குள்ளே, அவருடைய சிறகுக்குள்ளே நாம் தங்கி இருக்கிற பலன், அவருடைய பிரசன்னம் நம்மை வந்து நிரப்பும். இந்த நாளில் என்னுடைய தெய்வீக பிரசன்னம்.